Hi guys, இன்றைக்கும் ஒரு வீடியோவில் ஜெம்மை பற்றி ஒரு வீடியோ. இது வந்து பொறுமதியான video. Hello, oh, what's your name?
Hello. I'm Cole. I'm Carson.
This ah you are brother.
Yeah, twins.
இந்த வீடியோ எல்லாம் போடுற காணுதே உங்களுக்கு எல்லாம் இந்த குழி எவ்வளோ பெரிய ஆழமும் நீக்குன்னு சொல்லி. ஆ நீ இதுகளுக்கு தான் இறக்கினாக்க எங்களுக்கும் சேஃப்டி, அவருக்கும் சேஃப்டி, வா டெக்னிக்கை பார்க்குறாங்களுக்கு எல்லாருக்கும் சேஃப்டி.
දාලා දාලා වැඩ වැඩ කරන්නේ නෑනේ.
அப்புறம் இவன்ட நானா நானோ தம்பியோ ரெண்டு பேரால் ஒருத்தர்.
දාලා තියෙන්නේ.
அவ
Right, okay. நாங்களும் உள்ளுக்கு இறங்கி உள்ளுக்கு எந்த நடக்குன்னு சொல்லி பார்ப்போமா?
දාලා තියෙන්නේ. ආ දාලා තියලා.
வெள்ளைக்காரன் உள்ள நிற்க இது நாங்கள் இறங்கின குழி இவத்தால் தான் இறங்க. இப்போ அப்படியே உள்ளே போகிறேன். ஹாய் காய்ஸ், இன்றைக்கும் ஒரு வீடியோவில் ஜெம்மை பற்றி ஒரு வீடியோ. இது வந்து பொறுமதியான வீடியோ. இதுக்கு முந்தி நாங்கள் போகிற போகிற இடமெல்லாம் ஜெம்மை உள்ளுக்கு இறங்கிறதுக்கு மீனிங் உள்ளுக்கு அந்த பத்தால் உள்ளுக்கு பார்க்குறதுக்கு போகிற போகிற இடமெல்லாம் தண்ணி நிறைஞ்சு இன்றைக்கு வேலை செய்தல் அப்படி இப்படி தான் செல்கிறேன். இன்றைக்கு தான் ஒரு வேலை செய்த ஒரு பத்தாள் ஒன்று கிட்ட வந்திருக்குது. இனி இதை இந்த ஃபுல் டீட்டெயில்ஸே உங்களுக்கு இதை காட்டலாம். Hi, hello, oh, what's your name?
Hello. I'm Cole. I'm Carson.
This ah you are brother.
Yeah, twins.
Two twins.
Twins.
<laughs> Super.
Yep.
Okay okay okay. இந்த இன்றைக்கு வந்து எங்களோட வெஸ்பி பிரதர் இவர் தான் எங்களுக்கு வேண்டிய இந்த யூடியூபர்ஸ் மாதிரி கூட்டி வந்தாங்க ஜெம்மை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறவர். இனி இதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண வெஸ்பி, இது கொஞ்சம் இதை பற்றி கொஞ்சம் சப்ஜெக்ட் ஒன்று சொல்லிடா மச்சான், இந்த இடத்துல நடக்குன்னு சொல்லி.
சப்ஜெக்ட் வந்து இது வந்து நான் ஒரு டூ வீக்ஸுக்கு பிறகு தான் நான் ஸ்டார்ட் பண்ணிச்சிருக்கேன். நாங்கள் இந்த ஒர்க்கை என்ன இந்த மழை மழை காரணத்தால் இப்போ அவங்களுக்கு பார்க்க எல்லாமே சும்மா இந்த டபுள் ஆகி விளங்கும்.
நீ அவங்களோட ஆக்கள் நாலஞ்சு பேர் இந்த குழி உள்ளுக்கு வேலை. இனி நாங்களும் இது உள்ளுக்கு இறங்கி உள்ளுக்கு வீடியோ பண்ணேலுமான்னு சொல்லி அப்ரூவ் கேட்டுக்கொண்டு நிற்கிறேன். அப்ரூவ் கிடைச்சாக்க நாங்களும் உள்ளுக்கு இறங்கி இந்த ஃபுல் டீட்டெயில்ஸை உங்களுக்கு தரையிலும் இன்ஷா அல்லாஹ். இனி அப்ரூவ் கிடைச்சேன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ நாங்கள் வெள்ளைக்காரன் ஷூ எல்லாம் கழட்டி இதாக்கி எல்லாம் செஞ்சு நாங்களும் ரெடியாக இப்போ உள்ளுக்கு இறங்கிறதுக்கு இன்ஷா அல்லாஹ். நாங்கள் குழி உள்ளுக்கு இறங்கினா அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கும் இன்னும் நினச்சி பார்க்கலாம். ஒவ்வொரு பார்த்தால ஒவ்வொரு மாதிரி. நாங்கள் இனி உள்ளுக்கு இறங்கி ஃபுல் வீடியோ வந்து பார்ப்போம். நாங்கள் கட்டாயமாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ ரிஸ்க் கொண்டு எடுத்துக்கொண்டு உங்களுக்காக வேண்டி தான் இந்த வீடியோ எல்லாம் போடுற. காணுதே உங்களுக்கு எல்லாம் இந்த குழி எவ்வளோ பெரிய ஆழமும் நீக்குன்னு சொல்லி. ஆ நீ இதுகளுக்கு தான் இறங்க போகிறோம். இப்போ நாங்கள் உள்ளுக்கு ஆல்ரெடி ஆக்கள் வேலை. இப்போ நாங்கள் இதுளுக்கு இறங்க போகிறோம். எங்களோட வெசிம் ப்ரோ இறங்குறாரு ஃபஸ்ட்டுக்கு. செகண்ட் வந்து வெள்ளைக்காரன் ரெண்டையும் இறக்குற, தேர்ட் தான் நான் இறங்கணும். இப்போ வெசிம் ப்ரோ எப்படி இறங்குறேன்னு சொல்லி வெள்ளைக்காரனுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுக்குறேன். ஒரு சேஃப்டி பெல்ட்டோ அப்படி இப்படி ஒன்றுமே இல்லை. இன்னும் அது டேஞ்சரஸ் தானே. நீ அதான் கொஞ்சம் வெள்ளைக்காரனுக்கு சப்ஜெக்ட் சொல்லி கொடுத்துட்டு இறக்கினாக்க எங்களுக்கும் சேஃப்டி, அவருக்கும் சேஃப்டி, வா டெக்னிக்கை பார்க்குறாங்களுக்கு எல்லாருக்கும் சேஃப்டி.
දාලා දාලා වැඩ වැඩ කරන්නේ නෑනේ.
வெள்ளைக்காரன் என்ன ஃபுல் கேமக்கு இல்லாமல் இறங்கு. அவனுக்கு எப்படி நீ இது மாதிரி இது ரிஸ்க் எடுத்து பழக்கம் தானே. அவனுங்களுக்கு கணக்கே இல்லை, கேஸே இல்லை. அவனுக்கு இறங்கு இறங்குவோமான்னு கேட்டால் குழியை உள்ளுக்கு பார்த்துட்டு நோ நோ அப்படி செல்லுமான்னு நினச்சேன். பார்த்தா oh yes no problem, I am okay, I am already okay ஓகேன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி அவன் சந்தோஷத்தில் ரெடி ஆகிட்டான். தடபடன்னு சொல்லி ஷூவை கழட்டி போட்டு ஃபுல் குயிக்காக ரெடி ரெடி ஆகிட்டாங்க.
තව දිහා බලන්නට වහින්න.
இவன் இறங்கினா பிறகு இவன் நானா நானோ தம்பியோ ரெண்டு பேரால் ஒருத்தர் அவர் இறங்குவார் உள்ளுக்கு.
දාලා තියෙන්නේ.
ரெண்டும் ட்வின்ஸ் தானே. நீ அதுக்கு பிறகு மூணாவது ஆளாக தான் நானும் இறங்கணும்.
Careful. Oh.
பார்ப்போம், துவா செஞ்சுக்கோங்க.
Two hand, two hand strong this one.
මම දබරකට අල්ලගන්න වාගේ.
හරි ගියාද අප්පාට මේ? පොඩ පොඩ. හරි බෑන් ඔක්කොට. නේද වතුරට බහිමු. පොඩ හරි ගියා ආයි දාලා දෙන්න.
Okay.
හරි නේද දාලා? කොතනද? මම දැක්කේ නෑ වැඩ කරනවා මම නැවතුණා ඉතල බලන්න. නෑ ජබ යටින් එරෙන්න ඉතල මම දැක්කේ නෑ වැඩ කරනවා. නැවතුණා හිර වෙනවා ආයි.
Right, okay. நாங்களும் உள்ளுக்கு இறங்கி உள்ளுக்கு எந்த நடக்குன்னு சொல்லி பாப்போமா?
දාලා තියෙන්නේ. ආ දාලා තියලා.
ஹாய் காய்ஸ், அரைவாசி தூரம் இறங்கிக்கு இன்னும் கொஞ்சம் தான் உள்ளுக்கு இறக்கிறதுக்கு இருக்குது. ஆ, கொஞ்சம் கொஞ்சமா மெது மெதுவா இறங்குவோமா? அஸ்ஸலாமு அலைக்கும் காய்ஸ், உள்ளுக்கு இறங்கிட்டேன். உங்களுக்கு காண்றாங்க இது நில துள்ளுக்கு தான் நிற்கிது. இப்போ உள்ளுக்கு போய்ப்போம் போகிறேன்.
Oh no!
வெள்ளக்காரன் உள்ள நிற்க.
<laughs> You know how many years with the down with the water, it's become the strong, the heavy.
அல்லாஹு அக்பர். Okay,
You can see something here.
මේ ඉල්ල කන ඉල්ල කන දිහා තියෙනවා.
Look, before now they're not luck. Sometimes it's like a U S, your country also they have the some rocks. They most like the no, they have the they know it's doing the big sizes.
இது உள்ளுக்கு தான் நிற்கிறேன். நாங்கள் நில துள்ளுக்கு நிற்கிறேன்.
It's not strong. You know, it's not getting the strong.
මලේ.
When we close, it's small. It's most strong. That's why they not be around three or four feet weight,
இதில் ஒசரம் வந்து மூணரை அடி நாலு அடி மட்டிக்கும் அவ்வளோதான் இட ஒசரம் குழியிட.
layer by layer.
இப்போ நாங்கள் உள்ளுக்கால இறங்கின குழிக்குது, அது அவத்தில் பனி இறங்கின குழிக்குது, அது வெளிச்சம் ஒன்று காணுதே அவடத்தில்.
When they finish some much, they fix the board and everything. Again, they doing the work.
நீ அந்த குழியில இது உள்ளுக்கு வந்திக்கு நாலு அடி ஒசரம் நாலு அடி அகலம் ஒரு இது ஒன்றில் வண்டிக்கு.
මේ පොල් කොට. පොල් පොල්.
இது வந்து இது வந்து මේවා පොල් කොට නේද අයියේ?
We found more than big one.
ආ අයියේ? ආ මේවා පොල් කොට නේද? එතකොට මේ මේ මේවා
ඒගොල්ලන් කියන ඊට වඩා ලොකු එකක් ඔයගොල්ලන් මහන්සියට හම්බ වෙන්න ඕනිලු.
இது எம்பாக பெரிய கல்லுண்டு வெள்ளைக்காரன் சொல்லியா இந்த இவங்க படுக மாச்சலுக்கு இது எம்பாக பெரிய கல்லுண்டு கிடைக்கணும்.
ටමින් තේරෙනවද? ටමින් තේරෙනවද?
නෑ නෑ.
අල්ලලා බැලුව හොල්ලන්න පුළුවන් කියලා බෑ.
නෑ මං කිව්වා උඹලා මේ තුන් හතර දෙනෙක් එකතු වෙලා මේ හොල්ලන්න මේකේ. උඹලා
அது இவங்க நிற்கிறது உள்ளுக்கும் அங்கே ஒருத்தர் நிற்கிறார் காண்றா.
ආ ඒක තමයි.
அங்கே மகள் லைட்டை போட்டுக்கொண்டு இன்னும் கொஞ்சத்தில் வேலை செய்யும்.
ඒ අරින්
காரமாய் இது அதை விட இது
We just
Can I, uh, can I fill a bag?
இது ஊற்று தண்ணி மேலே துள்ளிக்கிய ஊற்று தண்ணி தான் இப்படி வந்து நிறையுது.
Yeah, yeah, come. They are the working outside.
இதெல்லாம் இங்கெல்லாம் தண்ணி ஃபுல்லாக தண்ணி. இந்த தண்ணியெல்லாம் பெரிய மோட்டார் போட்டு கொசக்கே இழுக்கிற. இப்போ நாங்கள் அந்த சைடு போவோம், தள்ளப்படாமல் போகணும். இவங்க சரி ஒசரம் அது சிட்டி வீடுகளுக்கு நேராக பேத்து கொலையில காணுங்க.
දැමෙන්නේ. අයියේ මල්ලි.
ஐயா மல்லி டோயின்ஸ்
අයියේ මල්ලි.
நாங்களும் பூமியோட பின்னுக்கால.
මොකේද ආවේ? ඈ?
இது நாங்கள் இறங்கின குழி இவத்தால் தான் இறங்கி இப்போ அப்படியே துள்ளி போகிறேன். இந்த சைடில் இப்போ வேறு விட முடியுது. இடுப்பு நோய் நாடா வச்சு அம்மா
எவ்வளோ ஈட்டன் கண்டோ. Yeah, yeah.
Dogman Gem and Jewelry.
Dogsman, Gem, yeah, yeah.
ஒன்று காணுநாயகம் இது மாணிக்கம் எடுக்கிறதுக்கு அவங்க தோன்று. இப்போ இந்த விதத்தில் இது உள்ளுக்கெல்லாம் வேலை அங்கே நீங்கள் எல்லாம் முடுக்கி இடுக்கு முடுக்கெல்லாம் போயினாலும் எல்லா இடத்துலையும் வேலை தானாக்கா.
They're trying to find some precious gems here, but if you found, please give to me.
உள்ளுக்கு காற்று ஆக்சிஜன் குறைச்சல், ஆனாலும் மாச்சல் கூட.
<laughs> Then from the U S, Dogsman Gem and Jewelry, we wish good luck.
எல்லா இடத்தாலையும் ஊற்று தண்ணி வருது இதுள்ளுக்கு.
We want to find the good stone, carry to U S.
இப்போ நாங்கள் ஒரு அறுபது எழுபது அடி நெல்லத்துள்ளுக்கு வந்துட்டேன். வெள்ளக்காரர் ரெண்டும் அந்த இல்லம் தோண்டியதை பார்த்துக்கொண்டு நிற்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்த பிறகு நாங்கள் போய் மறுபடியும் அவத்துக்கு வீடியோ எடுக்கோம். நிலத்துள்ளுக்கு வந்துட்டு தானே இப்போ இப்போ நீ எனி டைம் வீடியோ எடுத்துக்கொள்ளையும் கொஞ்சம் சரி பேசேடா. இதுள்ள வந்தோடனே நீ பேசி மூச்சு ஒன்றும் இல்லாமல் இருக்கிற பேசி மச்சான்.
இதுக்குள்ள வந்த உண்மையிலே பேச்சு மூச்சு இல்லை. நாங்க எக்ஸ்பீரியன்ஸ் என்ன பேச்சு, நாங்க எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணி எவ்வளவு டவுன்ல மாணிக்கம் எடுத்தாலும் இவங்க பண்ற கஷ்டம் உண்மையிலே பேச்சு மூச்சு இல்லை. அதை நாங்க லொக்காயிடுச்சு.
கட்டாய கட்டாய.
இவங்க வந்து from U S Dogsman Gem and Jewellery இவங்களோட கம்பெனி.
ஆ சூப்பர்.
இவங்க வந்து ட்வின்ஸ் டபுள். இவங்க ரெண்டு பேரும் நான தம்பி, look at the face.
Ah ah
நான தம்பி ஒரே அச்சு இந்த.
ah you are you are you are first time experience in mining.
Yep. Yeah.
How how is the experience?
How do you feel the experience, everything?
Awesome. It's great.
Yeah, couldn't be better.
இவர் வந்து நானா, அவர் வந்து தம்பி.
ஆ சூப்பர்.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த கம்பெனி நடத்துகிற.
ஆ ஆ ம் ஆ
பேர் வந்து டாக்ஸ்மேன் ஜெம் அண்ட் ஜுவல்லரி. இவங்க வந்து இப்போ செஞ்சுட்டு இவங்க ஆன்டிக் ஜுவல்லரி ஐட்டம் இந்த யூஎஸ்ல செய்கிற இந்த அவங்க எப்படி என்ன சும்மா இவங்களோட ராக் ஸ்டைல், அதுக்கு போகிறேன்னா அந்த ஸ்டைல் வேற ராயல், அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டைலுக்கு இவங்க ரிக்குவயர்மெண்ட்டுமா இவங்க செய்கிற. இனி எங்களுக்கு கனெக்ஷன் இனி அவங்க எங்களை மூலமாக தேடி வந்து இது நாங்கள் இந்த எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குறோம். இப்போ நாங்கள் கேட்ட அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்று அது ரிப்ளை தர அவங்க சொன்ன இன்னும் முன்னுக்கு இருக்குது.
ஆ
அவங்களுக்கு பார்த்தா விளங்கும்.
இது மாணிக்கம் தோண்டி எல்லாம் கையால் எடுத்து எடுத்து இந்த மாதிரி பேக் ஒன்றில் போட்டு தான் அது ஃபஸ்ட்டு கண்டை நான் ஒசக்க அனுப்புறது. அதில் அனுப்ப நிலத்துள்ளுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும். காமியாக்கி போனது. இதில் எல்லாம் சம்டைம் கோடிக்கணக்கான பொறுமதியான மாணிக்கம் எல்லாம் மீக்கிறதுக்கு சான்ஸ் எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு பாருங்க. நாங்கள் லேசாக மொயிரத்துக்கும் மாலைக்கும் பெண்டனுக்கும் கல்லொண்டு போட்டதுக்கு அதை எடுக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய ப்ரொசஸ் ஒன்று நடக்குது உள்ளது.
You go that side. You put it here. දාන්න ගියමු. You sit sit sit.
කරන්න.
දාන්න ගියමු නිකන් බලන්න ඉන්න.
හ්ම්.
වැඩක් කරේ කරයි.
ඉතින් ඉවරයි වැඩ ටික.
Hey, found it.
මොකද කරන්න කියන්නේ මේ?
උදල්ල ගන්න ඕනේ කොතනද?
අපි මේ ඇලපත ඇරලා දෙන්න.
නෑ නිකන් ඇදලා.
உள்ளுக்கு நிற்கிற வேலை செய்தவங்களுக்கும் எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் ஒன்று தாங்க,
අයියේ මෙන්න ගල තියන්න මේ ලොකුව කවන ගල.
ஃபுல் சப்போர்ட் ஒன்று தாரங்க எங்களுக்கு. வெளிச்சம் தான் கொஞ்சம் போதா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஐம்பது அடி அறுபது அடி உள்ளுக்கு இவ்வளோ தான் வெளிச்சம் எதிர்பார்க்க இயலும்.
நீங்க சொன்ன மாதிரி நாங்க லேசா டவுன்ல இருந்து கல் எடுக்கிற வேலை சின்ன வேலையோட கொடுத்து அதுக்கப்புறம் நாங்க வேற ஆக்களை விற்கிற நான் மட்டும் வச்சு வித்தத்துக்கு சில ஆட்கள் நீங்க சொன்ன மாதிரி மோதிரத்துக்கு ஜுவல்லரிக்கு போட்டுரு.
ஓ ஓ நான் கொண்டு வச்சு கொண்டு விற்கிறோம். ஆ
ஆனா உண்மையிலே அந்த கா எங்கட கைக்கு களத்துக்கு வார ஜுவல்லரியோட கல்லுட பொறுமதி நாங்க கொடுக்குற சல்லில இல்லை. இவங்க உங்களுக்கு பார்த்தா விலங்கு இவங்க செய்யற வேலை இல்லை.
வேலையில் பாரு, இதை இதை தோண்டி எடுக்க போடிப்பாங்க. இப்போ விலங்காயக்கும் எப்படி எவ்வளோ கஷ்டம் கொண்டு படுக இந்த மாணிக்க கல்லை வெளியெடுக்கிறதுக்கு. ம் இனி இந்த வேலை செய்தவங்களுக்கு இந்த இந்த நாள் கூலி அந்த மாதிரி இது ஒன்று ப்ரொசஸ் ஒன்றுக்கு தான் வேலை செய்த. இதெல்லாம் இந்த ஜெம் ஓனருக்கு தான் இந்த இதில் ப்ராஃபிட் லாபம் நஷ்டம் எல்லாம் அவருக்கு தான் போகிறேன். இனி இவத்தில் செ சென்ன மாதிரிக்கு இது வந்து இவத்தில் வருஷ கணக்காக இவடத்தில் இந்த வேலை மாணிக்கம் எடுக்கிற வேலை நடந்து கொண்டு தான் நீக்குது. இனி இதில் கோடிக்கணக்கான மாணிக்கம் பட்டடும் உண்டாம். இது இந்த இந்த ஓனரோட பொஸ், இந்த பொஸ் இது காணி இந்த பார்த்தால் ஓனர் வந்து பெரிய கோடான கோடீஸ்வரன் ஒன்றாம். இதில் கிடைச்ச கல்லுகள் தான் அவருக்கு.
இனி இன்றைக்கும் இப்போ மாணிக்கம் தோண்டி நிலத்தை தோண்டி தோண்டி மண் எடுத்து எல்லாம் மேலேக்கு போய்த்து மாணிக்கம் அரைச்சி கொண்டு தான் நிற்கிறாங்க. இன்றைக்கும் ரெண்டு மூணு கோடிக்கு கல் கிடைச்சான் அந்த வேலை செய்வன் செல்லு. இப்போ வெள்ளனையுமே தொடங்கின கொஞ்சத்துக்கும் இந்த முள்ளுக்கு வேலை நடக்குது. அந்தியா காட்டியும் வேலை செய்தே எத்தனை கோடியில் கல் படுமோ தெரியா. ஓகே, நாங்கள் இப்போ அவங்க தோண்டுவாங்க. மறுபடியும் அவத்துக்கு போவோம். வெளிச்சம் இல்லாத சுற்றி தான் இவத்துக்கு வந்தேன். இவத்துலேருந்து தான் இதெல்லாம் இதாட்டி இந்த கடன்
උඩින් කඩන්න එපා. නෑ මේ කැට තියෙන බෑ.
இந்த மாதிரி இது விட விடம் விடமீக்கி விடமீக்கி தானே இதெல்லாம் இவிடத்தை தான் இந்த அளவங்கால் குத்தி குத்தி இதெல்லாம் தோன்றுற.
නෑ නෑ කැට තියෙන. ඔව්.
நீங்களுக்கு அவ்வளோ பெருசாக தோண சரியாட்டி இப்படி குத்த பயம் மாணிக்க கல்லில் இருந்தாக்க இந்த அளவாங்க பட்டு டேமேஜ் ஆகும்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. நீ சுற்றி அவ்வளோ பெருசாக நாங்கள் குத்த போகிறோம்ல. இந்த சைடெல்லாம் இப்படி குத்தி குத்தி இதெல்லாம் இந்த மண்ணை தான் எடுக்கிற இது உள்ளுக்கெல்லாம் மாணிக்கம் ஈத்துக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீ இதெல்லாம் எடுத்து ஒரு போகிற பேக் ஒன்றில் போட்டு அப்படியே ஒசகை அனுப்புகிற. இது அவங்க தான் ஒசகை தான் கழுவி பார்க்குறேன். சட்டை தோங்கு தோண்டிய டைமு நீ மாணிக்கம் கண்ணு காணத்துக்கு இதாலும் நீ நல்லா நேர்மையாக வேலை செய்தவங்க அது ஒன்றும் எடுக்கிறதில்ல. எல்லாமே ஒசகை அனுப்புகிறேன். சரி, ஓகே, நான் போ. ரைட்.
இந்த பையனை வேண்டாம், அவங்களுக்கு ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு போல. இந்த இவங்க ரெண்டு பேரால அவங்களுக்கு ஃபுல் ஹாப்பி.
ஓடா, நான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பையனை இறங்கி காணா இவ்வளோ பெரிய இது ஒன்று எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று எடுக்கல, வீடியோன்னு எடுத்துக்கொள்ளையில போனேன்.
ம்
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சூப்பராக ஒரு வீடியோன்னு எங்களோட ஃபேன்ஸுக்கு கொடுக்குற பெரிய ரிஸ்க் ஒன்று எடுத்து நீ பார்க்குறவங்க ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணி
ஓ அனிவாரம். ஏண்டா இந்த மாதிரி ரிஸ்க் கொண்டு எடுத்து நீங்களும் வீடியோ எடுக்கிறதுக்கு ஃபேன்ஸ்ல ஒரு இதுதான். அவங்களுக்கு ஷேர், சர்ப்ரைஸ், லைக் அதில் பண்ணத்தான் நாங்களும் சொல்கிறேன். அவங்களோட கடமை. ஏண்டா இந்த மாதிரி ரிஸ்கான வீடியோன்னு ஒருத்தரும் செய்கிறோம் இல்லை. என்ன செலாக்கள் வார வீடியோ பண்ணுற டொப்பில் மேலே வீடியோ பண்ணிட்டு இப்படி இப்படி தான் இப்படி தானே சொல்லிட்டு போய் இந்த மாதிரி நானும் காணல ஒரு யூடியூபரும் எங்கட ஒருத்தர் இந்த மாதிரி உள்ளுக்கு இறங்கி உண்மையிலேயே வேலை ஒன்று செய்கிறது.
கட்டாயம் கட்டாயம். ஆ சரி,
தமிழ் தமிழ் சைடில் இந்த ஃபர்ஸ்ட் டைம்.
ஆ
தமிழ் சைடில் ஃபர்ஸ்ட் டைம் என்ன, தமிழ் சைடில் நீங்கள் எப்படி ஆல்ரெடி ரிச்சு உங்களுக்கு உங்களை நீங்கள் ஆல்ரெடி டொப்பில் இருக்க சுட்டி இந்த எங்கடவங்க எப்படியும் இதில் ஃபுல் ஹெல்ப் பண்ணி தருமென்னு நானும் நம்புறேன்.
கட்டாயம். Okay okay okay.
Two. Yeah, twins. Yeah.
වතුර බොනවද? උඩින් ගෙනලා තියාගන්නවද වතුර? ආ හා හා.
The idiot. Yeah, thank you.
උඩට යනවද?
දෙන්නම එක වගේ නේ.
ඔව් அது නිවුන්නු.
මේක දැන් ඒක
නිවුන.
ඔව් ටොයිස්.
අපි ඔක ගන්න නැත්නම් කිව්වට මේවා රත්තරන් තියෙනවා හොදලා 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 ගත්තොත්.
ඔව් අපි ගන්නවා පොඩ්ඩක්. මෙහෙම ලොකු ලොකුවට නෑ අර චූ
කානවද ඔයා? නෑ අපේ අපේ මේ කට්ටිය ඔක කරන්නේ නෑ. අපේ කට්ටිය
චූටි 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 රත්රන් කෑලි තියෙනවා.
කුසි වෙනසේ මාචලා.
වීඩියෝ තරෝ කොමිරි நான் வீடியோ தாரேன்.
මාචලා.
ஃபுல் டைட் தான்.
எப்படி? උළු මාරක්ෂ නෝමල හීට් ඔන්ඩි ගේඩා මේල වේරුක මේල පොහ පොවුද?
ஓ அதுதான் அதுதான் இந்த நான் இதை வச்சு காட்டினவங்களுக்கு அந்த கொல இந்த க்ரீன் கலருக்கு ரெண்டு ப்ளோவர் போட்டு ஒசக்கி இந்த ஆக்சிஜன் இதெல்லாம் அந்த பிரயோகம்.
ඔව්. ආ ඉතින් ඩෙල්ලි
இல்லாட்டி இதுக்கு இப்படி சரி கூல் இருக்கு அது சுற்றி தான், இல்லாட்டி இதுக்கு நிற்கலாம்.
ඔව්. ඔව්.
நான் ஸ்பெஷலாக ஒன்று சொல்ல வேணும், நான் அவங்களுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் இது இது வந்து மினிரான் ஓ பென்சில் அது இது கிடைக்கிற அந்த ரைட்.
மினிடாங்க. அந்த பென்சில் அது ஓ பென்சில். ஓ
இப்போ நாங்கள் மிச்சம் பேர் வந்து இதில் என்னன்னு சொன்னால் மாணிக்கம் தான் தேடுறது.
ஓ
உண்மையான காரணம் வந்து எங்கட பூமியில இது பாரு நான் எடுக்கிறது, நான் சும்மா இப்படி ஒன்றும் இல்லை, இது சும்மா இப்படி எடுக்கிறது.
ஓ இது வந்து அடி ஐம்பது அடி நிலத்துள்ளுக்கு எடுத்து காட்டு அது. ம்
இப்போ எங்கட பூமியில உண்மையிலே எல்லா ஜாயும் இருக்கு.
ஆ
அது எங்களுக்கு சரியான ப்ரொசஸ் உண்டு, சரியா தாசி செய்கிறாக்கள் வந்து சரி உங்களுக்கு நல்லா பாருங்க விளங்கும். இதுல மினிரான் அண்ட் கோல்ட் தங்கம் டஸ்ட் இருக்கு.
தங்கம் கேடா. ஓ ஃபஸ்ட்டு டஸ்ட்டு. ஓ எனக்கு சொன்ன
இந்த இந்த இப்படி பார்க்க போல உள்ளுக்கு தங்கம் டஸ்ட். இதை ஒழுங்கான ப்ரொசஸ் கழுவி எடுத்தா இந்த
இவங்களும் சேர்ந்து கழுவி எடுக்கிறாங்க.
ஓ சிலாக்கள் எப்படின்னு சொன்னா மாணிக்கத்தை மட்டும் எடுக்கிறதுக்கு தோண்டி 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 போயிட்டு கல்லை மட்டும் தான் எடுக்கிறேன்.
ம்
அப்ப கல்லை எடுத்துட்டு இவன் மணல் ஓரமாக்குறேன்.
ம்
சில ரெண்டு மூணு பேர் என்ன செய்யறதுன்னு சொன்னா இதை அந்த மணல் கொஞ்சம் எடுத்துட்டு போயிட்டு சின்ன அந்த தாச்சி கோல்ட் மைனிங் தாச்சில வந்து அரிசி அரிசி
ஆ அப்படிமா இந்த இந்த மாணிக்கம் எடுக்கிறதுக்கு அமத்தர வந்து இது தங்கம் அரிக்க ப்ராசஸ் வந்து இதுல நடக்கல.
ப்ரொசஸிங் இருக்கு நடக்கிற மிச்சம் பெருசா இல்லை. ஆனா இதுல தங்க மிச்சம் என்னன்னா வேஸ்ட் ஆகும்.
ஆ
நாங்கள் மிச்சம் இது ஓரமாக்கி ஓரமாக்கி எல்லாம் சும்மா ஓரமாக்கி போறக்காக தான் நடக்கிறேன். மிச்சம் பேர் எடுக்கிறதில்ல.
ம் தங்கம் இருக்கேனா?
ஏன்னா உண்மையில இதுல தங்கமும் இருக்கு. உண்மையான கதை.
பாரு என்ன மேலால போக போகிறோமாய் பாருட மாறதி. ஓ ஓ மேல் மேலால மேலிக்கு சூடே வெளியாக்குதே.
ஓ மேல சூடு ஆயிட்டா சார்.
ம்
அந்த மோட்டர் ப்ளோவர் ரெண்டு இல்லாட்டி இதுக்கு நாங்கள் நின்று குடிக்கி வரையில வரையில உச்சரிக்கல காற்று வர ஆக்சிஜனும் அதால தந்தார எங்களுக்கு கூழ் காத்துணும் தாரால.
வரையல எங்களுக்கு ஆக்சிஜன் இல்லை, மூச்சடிக்கல, ஆக்சிஜனால காற்று வருது உள்ளுக்கு. அடி அப்போ இவங்க உள்ளுக்கு வேலை செய்தவங்க எத்தனை ஹவர் பட்டு வேலை செய்கிற? இது வெளில கிடைக்கல, பால் சாப்பாடு காட்டி வேலையா
இதுதான் வெல வெலனா ஆறு மணி ஏழு மணி ரெடி ஆகிட்டு எட்டு மணி ஒன்பது மணி அப்போ ஸ்டார்ட் பண்ணுற வேலையை இறங்குற ஒரு நாலு அஞ்சு மணி அப்போ நிப்பாட்டுறேன்.
உள்ளுக்கு இறங்குற. ஓ
ஏன்னா மிச்சம் இருட்டாகும் போது நிப்பாட்டுறேன்.
தின்னு தின்றதெல்லாம் உள்ளுக்கே தானா?
தின்ற இல்லை தின்றதெல்லாம் வேலை செஞ்சு முடிஞ்சிட்டு சாதாரண ஒரு மணி மட்டும் எல்லாரும் சேர்ந்து ஒரு அரை ஹவர் ஒரு ஹவருக்கு ரெஸ்டாரண்ட் எடுக்கிறேன்.
ஓ
இது சும்மா இந்த எயிட் ஹவர் டுவெல் ஹவர்ஸ் மா வேலையல்ல.
ஆ வெளியோ
இது வந்து அவ்வளோ ஹார்ட், உண்மையிலே hard.
ஆ hard work Hard work. ஓ
இப்போ உள்ள மாதிரி டெக்னாலஜி பேக்கோ அது இதில் போட்டு வேலை செய்கிற அது வேறு. இது வந்து கையாலே தான் எல்லாம் செய்கிறேன், ஏ டு இசட் கையால்.
எல்லாம் சரி ஐயா ஐயா நீ பெரிய இது ஒன்று நடக்குது இதுல எங்களுக்கு தெரியாது. ஏன்னா நாங்கள் லேசாக மொயிடத்துக்கு இந்த கல்லை போட்டு வெண்டனை தூக்கினதுக்கு அதை எடுக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய நிலத்துக்கு இது இவங்களுக்கு வந்து சம்பளம் எப்படிடா?
ஓ என்ன சம்பளம் என்ற செலாக்களுக்கு ஒரு நாள் சம்பளம் கொடுக்குற மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ரூபா, அது டிபெண்ட் அந்த ஒவ்வொருத்தோட மாய்க்கு.
ஓ
செலாக்கள் வேலை செய்கிற எப்படின்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ரூபா எடுக்கிற.
ம்
ஆனால் கல்லொன்று கிடைச்சா அதில் ஒரு இப்போ விற்கிற அமௌண்ட்ல ஒரு பெர்சன்டேஜ் அவங்களுக்கு போகிற அந்த மாதிரி தான்.
ஆ
ஞாபகம்.
இந்த வீடியோவில் இப்போ காணுது என்ன மேலே போக போகிறது.
ஓ
அது எப்படி போகுதுன்னு பெர்சன்டேஜ்னு கிடைக்கும் அவங்களுக்கு
பெர்சன்டேஜ் தான் கொடுக்குற செலாக்கள் ஆயிட்டா சரி. செலாக்கள் டே டே பேமெண்ட்டுக்கு செலாக்கள் பெர்சன்டேஜுக்கு அது இனி அவங்க அவங்கள பொறுத்த மாதிரி சரி.
பொறுத்த.
ஓ
ஆனால் இது எல்லாம் ஃபுல் ப்ராஃபிட் போகிற ஓனர் தானே. ஃபுல் இப்போ நாங்கள் அப்பா ஒசக்க போக போகிறோம். இதுதான் நாங்கள் அங்கே தான் இந்த இங்கேக்கு வர.
ஹெல்ப் பண்ணா வர
இப்போ இவர் ஒசக்க போகிறா ரயில் மேல். இந்த ஃபோன் எடுத்தும் போகிறா.
ஃபோன் அவன்கிட்ட காசு அப்ப நாங்க போயிட்டு வாரேன்.
ஆ ஹா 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 Right okay. ஒசக்க போகிறாரு. இதுக்கு அடுத்தது தான் நான் ஏறணும். போனால் நீ ஒசக்கே கொடுக்குறேன். ஒசக்கின்னு போனதா நான் ஏறது வீடியோ பண்ணுவேன். எவ்வளோ மேலே போகிறேன்னு பாரு. ஆ
ஒரு சேஃப்டி மில் ஒன்று மில் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்
ஒன்றும் இல்லை, பெல்ட் உண்டாலும் சேஃப்டி பெல்ட் உண்டாலும் இல்லைனா மச்சான் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் தான்.
எக்ஸ்பீரியன்ஸ்.
நல்லா காப்பாற்றணும் எல்லாரையும். இவ்வளோ ஒசக்க நானும் ஏறணுமே மச்சான். அதை நினைச்சா தான்டா கொஞ்சம் பயமா ஆயிக்குது. ஆ நீ போ நீ போடா வார ஏறி ஏறி. சரி, அவர் ஒசக்க வீத்துட்டாரு. Right okay. அப்போ இந்த சைடுக்கும் பாய், இந்த சைடுக்கும் பாய். இப்போ நான் போக போகிறேன் இந்த சைடுக்கு.
ආ ඔෆ් කරා. නෑනේ.
ஆமாம், ஒசக்க வந்துட்டேன். நீ ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு நல்ல மாணிக்கம் எடுக்கிற ஜெம் மேனிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று உங்களுக்கும் கிடைச்ச எனக்கும் கிடைச்ச. நீ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ லைக் பண்ணுங்கள். இன்னும் ஒருத்தர் பார்க்கறதுக்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்த போர்டு நிற்க வந்து ஜெம் கட் பண்ணுற வீடியோ. நீ அந்த வீடியோவோட சந்திப்போம். எல்லாருக்கும்.